அணுவை துளைத்து ஏழ்கடலை புகட்டி குறுகத் தரித்த குறள்.
ஜெய் ஸ்ரீராம். ஸ்ரீ டிவி நேயர்களுக்கு வணக்கம். ஒப்புரவு அப்படின்னு வள்ளுவர் பயன்படுத்துகின்றார் ஒரு வார்த்தையை. ஒப்புரவு என்றால் உதவி புரி செய்தல், உதவி புரிபவனாக இருத்தல், உதவியாளனாக இருத்தல் அப்படின்னு சொல்லலாம். அதாவது பரோபகாரம் என்ற ஒரு வார்த்தையும் பயன்படுத்துவாங்க. இந்த பரோபகாரத்துக்கு பெயர் பெற்ற நாடு நம்முடைய பாரத நாடு. அடுத்தவங்களுக்கு சேவை செய்வது, உதவின்னு கூட கிடையாது, சேவை செய்வது வாழ்க்கையினுடைய கடமையாக சொல்லப்பட்டுள்ளது நம்முடைய நாடு. அறம் அல்லது தர்மம் என்ற சொல்லையும் பயன்படுத்துவார்கள். அதனால தான் பார்த்தா நாடு முழுக்க, பாரத நாடு முழுக்க, காஷ்மீர் முதல் கன்னியாகுமரி வரை, கிழக்கே மேற்கே தெற்கே வடக்கே என்று எந்த பகுதியில் போனாலும் சரி, சத்திரங்கள் இருந்தன. அதுவும் ஒவ்வொரு சமூகத்துக்குமான சத்திரம் அங்கே இருந்தது. அந்த சத்திரத்திலே யாத்ரீகர்கள், வியாபாரிகள் வந்து தங்குவார்கள், இரவு தங்குவார்கள், பகலில் ஓய்வு எடுப்பார்கள். உணவு அவர்களுக்கு நேரடியாக விலையில்லாமல் வழங்கப்படும். அப்படி சொல்லலாமா? இலவசம் சொல்வது தவறு, உணவு வழங்கப்படும். எப்படி வீட்டுக்கு வந்த விருந்தினருக்கு நாம் உபசரிக்கின்றோமோ அதுபோல அந்த ஊருக்கு வருகின்ற எவருக்கும் உணவு தருவது என்பது கடமையாக சொல்லப்பட்ட விஷயம். சத்திரம் மட்டுமல்ல, ஒரு வெளியூர்காரன் உள்ளூருக்கு வரான் அப்படின்னு சொன்னால், அந்த உள்ளூரில் அவனுக்கு யாரும் தெரியலன்னு சொன்னால், வந்திருக்கின்ற அந்த நபர் ஒரு மதிக்கத்தக்கவனாக தெரிந்தால் உள்ளூர்காரர்கள் அவர்களை உபசரிப்பார்கள். அப்படி தான் நம்ம நாட்டில் பார்க்குறோம். தனி ஆளாக கிளம்பி பல்வேறு யாத்திரைக்காக போகின்றவர்களுக்கு உணவு மக்கள் வழங்குவதாக நாம் அறிகின்றோம். சபரிமலைக்கு பல பேர் நடந்து போவாங்க, தனியாளாக போவாங்க, நடந்தே போவாங்க. அவங்க ஆந்திராவில் இருக்கலாம், மகாராஷ்டிராவில் இருக்கலாம், மத்திய பிரதேசம் இருக்கலாம், தமிழ்நாடு இருக்கலாம். அதாவது பல ஆயிரம் மைல்கள் நடந்து போவார்கள், பல நூறு கிலோமீட்டர் நடந்து போவார்கள், தனியாக நடந்து போவார்கள். போகின்ற வழியிலே அவர் யாத்திரைக்கு செல்கின்றார், சபரிமலைக்கு செல்கின்றார் என்றால் பல உணவகங்கள் அந்த நபருக்கு அன்னதானம் செய்வார்களாம், பல கிராமங்களிலே அன்னதானம் செய்வார்களாம். இப்படி பரோபகாரம் என்பது நமது நாட்டில் இயல்பாக அமைந்திருக்கின்ற ஒன்று. அதே போல் கோவில் கட்டுவது, குளம் அமைப்பது. ஏன் கோயில் கட்டணும்னா அங்கே தான் சமூகமாக மக்கள் ஒன்று கூடி சந்தித்து வழிபட்டு செல்வார்கள் என்பதற்காகவும், ஊருக்கு பொதுப்படையாக நன்மை கிடைக்கின்ற குளங்களை வெட்டுவார்கள். அப்படி பரோபகாரமாக வாழ்வதே மனிதனுக்கு அது கடமையாக சொல்லப்பட்டுள்ளது. இன்றைக்கு நாடு முழுவதும் மிக பரவலாக இருக்கின்ற ஒரு அமைப்பு ராஷ்டிரிய ஸ்வயம் சேவக சங்கம் ஆகும். அதாவது தானாக முன்வந்து தொண்டு செய்வருடைய அமைப்பு ஆகும். அதில் யார் வேலை செய்கிறவங்களோ, அந்த அமைப்பில் இணைந்து வேலை செய்கின்றவர்கள் யாருமே தனக்கு என்ன கிடைக்கும் என்று கணக்கு செய்து பணி செய்வதில்லை. பொறுப்பாக எடுத்து செய்கின்றார்கள். வெள்ளமோ, அதீத மழையோ, பஞ்சமோ, நிலநடுக்கமோ, இப்படி என்ன பேரிடர் வந்தாலும் சரி, அல்லது ஒரு விபத்து நடந்து விட்டது என்றாலும் சரி, இப்படி பொது வெளியிலே ஒரு பேரிடரோ அதிர்ச்சியோ நடந்துவிட்டால் தானாக முன் வந்து தொண்டு செய்பவர்களாக இருக்கின்றார்கள். எவ்வித பிரதி உபகாரம் எதிர்பார்ப்பதில்லை, பிரதிபலனை எதிர்பார்ப்பதில்லை, விளம்பரம் செய்து கொள்வதில்லை, தனக்கு என்ன வெகுமதி கிடைக்கும் என்று கணக்கு செய்வதில்லை, அரசாங்கம் எப்படி அங்கீகரிக்கும் என்று கணக்கு செய்வதில்லை. இன்றளவும் கிட்டத்தட்ட நூறு வருடங்கள் முடிய இருக்கின்றன. அப்படிப்பட்ட அமைப்பு என்பது கைமாறு எதையும் எதிர்பாராமல், பிரதிபலனை எதிர்பாராமல் தொண்டு செய்கின்ற நிறுவனமாக இருக்கின்றது. இப்படிப்பட்ட அமைப்புகளை பற்றி ஐயன் திருவள்ளுவர் என்ன சொல்லுகின்றார் என்று இந்த குறள் மூலம் நாம் அறிந்து கொள்வோம். கைமாறு வேண்டா கடப்பாடு மாறி மாட்டு என்னாற்றும் கொல்லோ உலகு என்று ஒப்புரவு அறிதல் அதிகாரத்திலே இருநூத்தி பதினோராவது குறளாக ஐயன் திருவள்ளுவர் சொல்லுகின்றார். அதாவது உலகை உலகை வாழ்விக்கும் மழை அது எல்லோருக்கும் சமமாக பொழிகிறது, எல்லோருக்கும் பயனுள்ளதாக இருக்கிறது. அப்படிப்பட்ட அந்த மழைக்கு இந்த உலகம் என்ன உதவி செய்கிறது? எதுவும் செய்யவில்லை என்பதை வள்ளுவர் சொல்கின்றார். அப்போ உலகை வாழ்விக்கின்ற மழைக்கு, எல்லோருக்கும் உதவி செய்கின்ற மழைக்கு நாம் என்ன பிரதி உபகாரம் செய்கின்றோம்? ஒன்றும் செய்யவில்லை. அதை மழையும் எதிர்பார்க்கவில்லை. நாம் அதற்கு என்ன உதவி செய்கின்றோம், மேகத்திற்கு என்ன உதவி செய்கின்றோம், மழைக்கு என்ன மறு உதவி செய்கின்றோம் என்று கணக்கிட்டு மழை பெய்வதில்லை. மழை தன்னுடைய அறத்தின்படி எல்லோருக்கும் எவ்வித எதிர்பார்ப்புமின்றி பொழிகிறது. நல்லவன் கெட்டவன் என்பதெல்லாம் பார்க்காமல் எல்லோருக்கும் மழை கொடுக்கிறது. அதுபோல அத்தகைய மழை போன்றவர்கள் யாருன்னா, தனக்கு என்ன மீண்டும் எதிர்வினை கிடைக்கும், பிரதி உபகாரம் என்ன கிடைக்கும், தனக்கு உதவி என்ன கிடைக்கும் என்று கணக்கிடாமல் உலகுக்கு உதவி செய்து கொண்டே இருக்கின்றவர்கள் மழை போன்றவர்கள் என்று ஐயன் திருவள்ளுவர் இங்கே நமக்கு சொல்லுகின்றார். அப்போ நாம் உதவி செய்ய வேண்டும். அப்படி நாம் செய்கின்ற உதவி என்பது நமக்கு என்ன அது பலன் கிடைக்கும் என்கின்ற எண்ணம் எதுவும் இன்றி இயல்பாக உதவி செய்வதற்காக உதவி செய்ய வேண்டும் என்று ஐயன் திருவள்ளுவர் சொல்கின்றார். இங்கே பல நேரங்களில் பார்க்குறோம், பரிகாரம் என்று கோயிலில் அன்னதானம் செய்கிறவங்கெல்லாம் தனக்கு என்ன கிடைக்க போகிறது கணக்கு செய்து அன்னதானம் செய்கின்றார்கள். அல்லது ஒரு கோயிலுக்கோ ஒரு பொது காரியத்துக்கோ நன்கொடையோ ஏதோ கொடுத்தால் தனக்கு என்ன விளம்பரம் கிடைக்கும், அதனால் என்ன விருது கிடைக்கும், புகழ் கிடைக்கும் என்றெல்லாம் செய்கின்றார்கள். அது செய்வது தவறா என்றால் அவருடைய எதிர்பார்ப்பு. ஆனால் அதை விட உயர்ந்தது என்ன என்று சொன்னால் எவ்வித எதிர்பார்ப்பும் இன்றி, அதாவது உதவி செய்ததே கூட தெரியாமல் நீங்கள் இயல்பாக உதவி செய்தால் நீங்கள் மிக உயர்ந்தவர்கள், மழை போன்றவர்கள் என்று வள்ளுவர் சொல்கின்றார். இதுக்கு மகாபாரதத்தில் ஒரு உதாரணம் உண்டு. கொடைக்கு பெயர் போனவன் கர்ணன். ஒருமுறை தர்மரை அழைத்து கிருஷ்ணர் சொல்வார், தர்மா அங்கே பார், மலை போல் குவிந்திருக்கின்ற செல்வம், அந்த செல்வத்தை இன்று மாலைக்குள் நீ விநியோகம் செய்ய வேண்டும் என சொல்வார். தர்மன் சரி என போய்விட்டு அங்கே கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக கொடுத்துட்டே வருவார் தர்மர். ஆனால் மாலை வந்தும் கூட அது தீர்ந்திருக்காது, தவித்து கொண்டிருப்பார். கிருஷ்ணர் சிரிப்பார். மறுநாள் அதே போல இன்னொரு மலையை உருவாக்கி செல்வத்தை கொடுத்து கர்ணனை கூப்பிட்டு, கர்ணா, இந்த மலை போல் இருக்கின்ற செல்வத்தை இன்று மாலைக்குள் நீ தானம் செய்து விட வேண்டும் சொல்வார். கர்ணன் அது என்ன, இதோ இதோ நொடி செய்து விடுன்னு சொல்லி அந்த பக்கம் போய் ஒருவரை கூப்பிட்டு இங்கே வா வந்தான். இந்த மலை முழு செல்வத்தை நீயே எடுத்துக்கொள் என்று சொல்லிவிட்டு கர்ணன் போய்விடுவானாம். இங்கே என்ன குறிப்பிடப்படுகிறது சொன்னால், தர்மர் தான் தர்மம் செய்கின்ற போது பெறுகின்றவனுக்கு நன்மையா இல்லையா, அவன் யார், தனக்கு என்ன கிடைக்கும் என்று ஒரு சிறு கணக்கு உள்ளத்தில் இருந்ததாம். ஆனால் கர்ணனுக்கோ எவ்வித எதிர்பார்ப்பும் இல்லை. தன்னை என்ன இருக்கிறது, எவ்வளவு கொடுக்கிறோம் என்ற கணக்கே இல்லாமல் அந்த மலையை அப்படியே ஒருவர் கொடுத்து விட்டு நகர்ந்து போய்விடுவானாம். அப்படி தர்மவான்கள் தனக்கு என்ன இருக்கிறது என்பதை கணக்கிடாமல் இருப்பதை கொடுத்து விட்டு செல்வார்கள் என்று ஐயன் திருவள்ளுவர் சொல்லுகின்றார். அவர்களெல்லாம் மழை போன்றவர்கள் சொல்லுகின்றார். அதாவது தான் ஆத்திச்சூடில் அவ்வை சொல்கின்றார், ஒப்புரவு ஒழுகு, அதாவது பிறருக்கு உதவிகரமாக இரு, அவர்களோடு இணக்கமாக இரு என்று சொல்லுகின்றார். கர்ணங்கால போலவே இந்த நவீன காலத்தில் ஒருவர் இருந்தார், அருட்செல்வர் என்று சொல்லப்படுகின்றார். ஆம், பொள்ளாச்சி நா மகாலிங்கம் ஐயா அவர்கள் சக்தி குழுமத்தை நிறுவியவர். அவர் தான் செய்கின்ற ஒவ்வொரு வியாபாரத்திலும் நிறுவனங்களிலும் கிடைக்கின்ற லாபத்தை சமுதாய பணிக்கு, ஆன்மீக பணிக்கு என்று செலவிட்டு வந்தார்.
தமக்கு கிடைக்கின்ற பணம் என்பது தனக்காக கிடைக்கின்ற பணம் என்று நினைக்காமல் இந்த சமுதாய மேம்பாட்டுக்காக அவர் செல்வத்தை ஈந்தார் என்று அவர் அறிந்தவர்கள் குறிப்பு சொல்லியிருக்கின்றார்கள். சாராய ஆலை காய்ச்சுவதற்கு அவருக்கு அனுமதி கிடைத்த போதும் கூட இந்த சமுதாயத்தை கெடுக்கின்ற வருவாய் எனக்கு தேவையில்லை, நான் மாட்டேன் என சொல்லி அவர் விலகி நின்று மக்களுக்கு நன்மை தருகின்ற வியாபாரத்தை, தொழிலை மட்டும் செய்து வந்தார். அதன் மூலம் சமுதாயத்துக்கு அரண் போல வாழ்ந்தார் என்று அவரை அறிந்த ஆன்றோர் சொல்லுகின்றார்கள். அப்படி பிறருக்காக வாழ்கின்றவர்கள், தனக்கு என்ன கிடைக்கும் என்று நினைக்காதவர்கள், இயற்கை போன்று உயர்ந்தவர்கள் என்று ஐயன் திருவள்ளுவர் சொல்லுகின்றார். நாமும் இனி நம்முடைய வாழ்க்கையிலே ஏதேனும் ஒரு வகையிலே எவ்வித எதிர்பார்ப்பும் இன்றி பிறருக்காக உதவி செய்ய பழக்கிக் கொள்வோம். அதற்கு பொது தொண்டு நிறுவனம் எத்தனையோ இருக்கின்றன. அந்த பணியிலே நீங்கள் சேர்ந்து இணைந்து கொண்டு அந்த பணியில் இணைந்து உங்களால் முடிந்த தொண்டினை நீங்கள் செய்ய தொடங்குகின்ற பொழுது உங்கள் வாழ்க்கையும் நிச்சயமாக மேம்படும் என்பதை அனுபவ ரீதியாக உணர்வீர்கள். ஐயன் திருவள்ளுவர் திருவடி போற்றி. ஜெயஹிந்த்.